நான் சும்மா மிகைப்படுத்துவதற்காகவோ வாழ்த்து சொல்வதற்காக மட்டும் சொல்லவில்லை. இந்த பள்ளியில் மூன்று அடுக்குகளில் இந்த பாரம்பரிய உணவு திருவிழாவை இந்த குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் வைத்திருந்த விதத்தை பார்த்த கணத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி குடியேறி கொண்டது. பல இடங்களுக்கு பயணித்திருக்கிறேன். தமிழகம் எங்கும் பல பள்ளிகள், பெரும் பள்ளிகள், கல்லூரிகள், பல அமைப்புகளில் பேசியிருக்கிறேன். ஒரு வெகு சாதாரணமான நிறைய விவசாய விளிம்பு நிலை மக்களினுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல இவ்வளவு சிறப்பாக ஒரு உணவை பட்டியலிட்டு காமித்து விளக்கியதை இங்குதான் நான் பார்க்கிறேன். இது என் அடிமனதிலிருந்து சொல்லக்கூடிய விஷயம். மிக மிக சிறப்பாக அர்த்தமுள்ள ஒரு திருவிழா நடத்திய விவேகா பள்ளியினுடைய தாளாளர் முதல் கடைசி குழந்தை, இங்கே உழைக்கக்கூடிய ஊழியர்கள் வரை அத்தனை பேருக்கும் பாராட்டுகளும் நன்றிகளும்.